ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நார்மல் ப்ளவுஸ் வந்து எப்படி ஈஸியான மெத்தடில் தைக்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு கிராஸ் பீஸ் எடுத்து ஸ்டிச் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா பட்டி பீஸ் வந்து நம்ம ஃபஸ்ட்டு தைச்சிக்க போகிறோம். ரெண்டாவதாக மெயின் கிளாத்தை ரைட்டு லெஃப்ட்டுன்னு கரெக்டாக எடுத்து வச்சுருக்கேங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது மாதிரி அதுக்கு மேலே அந்த எக்ஸ்ட்ரா கொடுக்குற பட்டி கிளாத்தை வந்து எடுத்து வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து நான் இடுப்பு பகுதியிலேருந்து ஃப்ரண்ட் சைடு வர மாதிரி ஒரு பட்டி எடுத்து நான் வந்து ஸ்டிச் பண்ணி விடுறேன். அடிப்பக்கத்தில் இடுப்பு பகுதியிலேருந்து ஃப்ரண்ட்டில் ஒரு பட்டி முடிச்சிருக்கோம். திருப்பி ஆரம்பிக்கும் போது ஃப்ரண்ட்லேருந்து ஆரம்பித்து ஹிப் சைடில் வந்து முடிக்கணும். இந்த மெத்தடில் நம்ம ஸ்டிச் பண்ணிட்டோம். ரைட்டு லெஃப்ட்டுன்னு எடுத்து வச்சு தைச்சிங்கனாலே கரெக்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி எந்த பக்கம் முடித்து ஆரம்பித்து முடிக்கிறீங்களோ அதே பக்கம் முடிக்கிற பக்கமே திருப்பி வந்து ஆரம்பிக்கிற மாதிரி பண்ணிக்கணும். அப்போது உங்களுக்கு நீட்டாக ரைட்டு லெஃப்ட்டு மாறாமல் கிடச்சிரும். இப்போ நம்ம அப்படியே மடித்து உள் பக்கமாக பிசுறு பகுதி போகிற மாதிரி தைச்சு பட்டி பீஸை வந்து கரெக்டாக தைச்சி விட போகிறோம். பாருங்கள், நான் வந்து பிசுறு பகுதி உள் பக்கமாக போகிற மாதிரி மடித்து விட்டு லைட்டாக நெகத்தை வச்சு கீறிட்டேன். எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்க அந்த துணி வந்து உள்பக்கம் போகிற மாதிரி மெயின் கிளாத் வந்து வெளிப்பக்கம் தெரிகிற மாதிரி வச்சுருக்கிறேன். இப்போது ஃபுல்லாக நம்ம அப்படியே ஓரத்தையல் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தெல்லாம் கட் பண்ணி எடுத்துடலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஈஸியான மெத்தடில் எப்படி ப்ளவுஸ் கட் பண்ணுறது, சுடிதார் கட் பண்ணுறது, குழந்தைங்களோட ட்ரெஸ்லாம் எப்படி கட் பண்ணுறதுன்னு நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் இருக்குது. டிசைன் ப்ளவுஸ், ஸ்லீவ் டிசைன், 5 நிமிஷத்தில் தைக்கக்கூடிய டிசைன், 2 நிமிஷத்தில் தைக்கக்கூடிய டிசைன், லேஸ் ஒர்க் ப்ளவுஸ் டிசைன்னு நிறைய நம்ம சேனலில் வீடியோஸ் கொடுத்துருக்கேங்க. பிகினர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் பாருங்கள். இப்போது நான் எக்ஸ்ட்ரா இருக்க அந்த கிளாத்தை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது சாதா ப்ளவுஸ். ஸோ நான் வந்து பட்டி பீஸ்க்கு வந்து உள்ளே எக்ஸ்ட்ரா கிளாத் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருக்கோம். கரெக்டாக 2 பட்டியும் ஒரே அளவு நம்ம வச்சு ட்ரிம் பண்ணி எடுத்துட்டோம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஸ்லீவ் எடுத்துருக்கிறேன். ஸ்லீவ் வந்து அப்படியே நாலாக ஃபோல்ட் பண்ணி கட் பண்ணுவோம் இல்லையா, அந்த 2 ஸ்லீவும் ஒரே மாதிரி வச்சுட்டு நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஃபோல்டு, ரெண்டாவதாக ஒரு ஃபோல்டு கொடுத்து ஒரு தையல் போட்டுக்கிறேன். நீங்கள் ஹெம் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா சென்டராக தையல் போட்டுட்டு ஹெம் பண்ணி பிரிச்சுக்கோங்க. இது வந்து நான் டபுள் தையல் போட போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு ஃபோல்டு, ரெண்டாவது ஒரு ஃபோல்டு பண்ணி நம்ம தையல் போட்டுட்டோம். அதுக்கப்புறம் அந்த ஓரத்தில் இன்னொரு தையல் அப்படியே மேல் பக்கமாக கிளாத்தை திருப்பிட்டு ஓரத்தில் ஒரு தையல் போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு ஆர்டர் பை ஆர்டராக ஒவ்வொரு ப்ளவுஸும் தைக்கும்போது உங்களுக்கு அந்த வேகம் வந்து இன்னும் அதிகமாகிடும். நல்லா ஈஸியாக தைக்க ஆரம்பிச்சிருவீங்க. இப்போ நம்ம ஸ்லீவை அப்படியே ரெண்டாக ஃபோல்டு பண்ணிவிட்டு தனித்தனியாக ரைட்டு லெஃப்ட்டுன்னு கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து பேக் போர்ஷன் தான் தைக்க போகிறோம். இதில் எனக்கு வந்து பேக்கில் வந்து மடித்து தைக்கிறதுக்கு கிளாத் இல்லை. ஸோ நான் செப்பரேட்டாக ஒரு 1.5 இன்ச் அளவுக்கு கிளாத் எடுத்து அதை மெயின் கிளாத்துக்கு அடிப்பக்கம் வச்சு ஜாயின் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம உள்பக்கம் திருப்பிக்க போகிறோம்.
ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு மட்டும் தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் அதை அப்படியே உள்பக்கமாக மடித்து தைச்சிருவேன். கிளாத் நிறையா இருக்கிற பட்சத்தில் நம்ம அதுலேயே வந்து மடித்து தைக்கிறதுக்கு ஒரு 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டு தான் கட் பண்ணுவோம் எப்பயுமே. இது பெரிய சைஸ் ப்ளவுஸு, ஸோ வந்து கிளாத் பத்தலை, அதனால் நான் தனியாக பீஸ் வந்து மடித்து இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கிறேன். அதே கலர் பீஸ் வந்து நமக்கு இல்லை அப்படின்னா, ப்ளவுஸில் இல்லைனாலும் நீங்கள் இது மாதிரி அதுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி கலரில் கிளாத் கட் பண்ணி ஜாயின் பண்ணி இது மாதிரி உள்பக்கமாக மடித்து அடிச்சிருங்க. டிஃப்ரெண்ட் வந்து தெரியாது, பெல்ட் மாதிரி உள்ளே போயிடும். இப்போது நம்ம மடித்து தைச்சிட்டோம். ஒரு ப்ளவுஸ் தைக்க எவ்வளோ கிளாத் வேணும், சுடிதார் தைக்கணுன்னா எவ்வளோ கிளாத் வேணும், ஒருத்தவங்களோட சைஸை வச்சு ஒரு ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணுறது அப்படின்னு ஒவ்வொரு ப்ளவுஸுக்கும் தனித்தனியான மெஷர்மெண்ட் கொடுத்துருக்கோம். எல்லா அளவுகளுக்கும் எவ்வளோ துணி தேவைப்படும்னு சொல்லியிருக்கேங்க. உங்களுக்கு தேவைப்படுறவங்க நம்ம சேனலில் இருக்க வீடியோஸை மறக்காமல் பாருங்கள். இப்போது நம்ம வந்து பேக் டாட் வந்து பிடிச்சிட்ருக்குறோம். சாதா ப்ளவுஸ் வந்து ரொம்ப ஈஸியாக ரொம்ப வேகமாகவே தைச்சி முடிச்சிடலாங்க. ஆனால் நீங்கள் தைக்கிற அந்த மெத்தடு மட்டும் ஒரே மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. கிராஸ் பீஸ் தைச்சிருங்க, பட்டி பீஸ் தைச்சி விட்டுருங்க, ஸ்லீவ் மடித்து தைங்க, அதுக்கப்புறமா பேக் பீஸ் தைச்சி விடுங்க, லாஸ்ட்டாக ஃப்ரண்ட் சைட் பீஸ் எடுத்து டாட்லாம் பிடிச்சி பட்டி ஜாயின் பண்ணி அப்புறமா நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம்னா ரொம்ப சீக்கிரமாக தைச்சிடலாம். இப்போ நான் வந்து ஃப்ரண்ட்லேயுமே ரைட்டு லெஃப்ட்டுன்னு கரெக்டாக எடுத்து வச்சுக்கிறேன். எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து சிசர் கட் கொடுத்துருப்போம் இல்லை, அந்த ரெண்டு சிசர் கட்டையும் ஒன்றா வச்சு நம்ம ஃபஸ்ட்டு டாட்டோட உயரம் எவ்வளோ மார்க் பண்ணியிருக்கோமோ அந்த அளவு அடிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் அப்படியே ரெண்டாவது டாட்டு, ஃபஸ்ட்டு டாட்டும் ரெண்டாவது டாட்டும் தைச்சிட்டிங்க அப்படின்னா அது ரெண்டையும் ஈக்குவலாக பிடிச்சிட்டு மூணாவது டாட்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக கிளாத்தில் இடம் கிடச்சிருங்க. கரெக்டாக ஒரு கோடு மாதிரியே நமக்கு கிடச்சிரும். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு டாட்டும் ரெண்டாவது டாட்டும் கரெக்டாக பிடிச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் அதை ரெண்டையும் சேர்த்து பிடிச்சிட்டு அந்த எங்கே வந்து கார்னர் கிடைக்குதோ அதில் மூணாவது டாட் வந்து ஸ்டிச் பண்ணி விட்டுருங்க. இப்போது நம்ம வந்து ஒரு சைடு வந்து கப் ஷேப் வந்து கரெக்டாக பிடிச்சிட்டோம். இப்போ அதே மாதிரி நம்ம இந்த சைடும் ஸ்டிச் பண்ணிக்க போகிறோம். எப்பயுமே ஒரு மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணி அதை அப்படியே ஆர்டர் பை ஆர்டராக ஸ்டிச் பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா ஸ்பீடாக தைக்கிறதுக்கு அனுபவமாயிடும். அப்புறம் நீங்கள் வந்து உங்களோட டைமும் சேவ் பண்ணிக்கலாம். 2 ப்ளவுஸ் 3 ப்ளவுஸ் தைக்கிறீங்க அப்படின்னா இந்த மெத்தடில் தைச்சி பார்த்துட்டிங்கன்னா தொடர்ந்து இன்னும் 2 ப்ளவுஸ் சேர்த்து தைச்சிக்கலாங்க. இப்போ அதே மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு டாட்டும் செகண்ட் டாட்டும் பிடிச்சிட்டு மூணாவது டாட்டை நேர் பண்ணி ஸ்டிச் பண்ணிட்டோம். இப்போது கஃப் ஷேப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. அந்த ஹைட்டு ஃப்ரண்ட்டில் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. பட்டியும் நம்ம அப்படி தான் கரெக்டாக ஈவனாக இருக்கான்னு செக் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அதே மாதிரி ரைட்டு லெஃப்ட்டுன்னு பட்டி போர்ஷன் எடுத்து வச்சுட்டு ஃப்ரண்ட்லேருந்து நம்ம பிடிச்சிருக்க அந்த டாட்டை லைட்டாக உள்பக்கமாக மடித்து விட்டுட்டு பட்டியை வந்து அப்படியே ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் தையலுக்காக எவ்வளோ இடம் விட்டுருக்கீங்களோ அந்த அளவுக்கு கரெக்டாக கேப் இருக்கிற மாதிரி வச்சு பட்டி ஜாயின் பண்ணிக்கோங்க. பட்டி ஜாயின் பண்ணுற இடத்துல கம்பல்சரி 2 தையல் போட்டுக்கோங்க. இப்போ அதே மாதிரி நம்ம அடுத்த பட்டி ஜாயின் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம பட்டி ஜாயின் பண்ணுறோம், கிளாத் வந்து எக்ஸ்ட்ராவே இல்லை, கரெக்டாக இருக்குது, பத்தாமலும் போகலை, கரெக்டாக இருக்குது. அந்த மாதிரி நம்மளோட ப்ளவுஸ் கட்டிங் இருக்கும். ஸோ நிறைய ப்ளவுஸ் கட்டிங் நம்ம சேனலில் இருக்குது, போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது ஹூக் டாட் we dot பிடிக்க போகிறோம். வி டாட்க்கு நான் அதே கலர் கிளாத் கொடுக்காம ஆப்போசிட் கலரில் இருக்க அந்த கிளாத்தை எடுத்து we dot வந்து ஸ்டிச் பண்ணி விடுறேன். இது வந்து ஒரு ஃப்ளவர் டிசைனாக இருக்கிறனால நம்ம we dot பிடிச்சோம் அப்படின்னா ஒரு சிலருக்கு அந்த சேம் கலரில் பார்க்குறது கொஞ்சம் கஷ்டம். ஸோ நான் அதனால் இதில் ஆப்போசிட் கலரில் வந்து வச்சு ஸ்டிச் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு அரை இன்ச் அளவுக்கு தைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம லைட்டாக மடித்து அந்த சென்டரில் இது மாதிரி ஒரு தையல் போட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து we dot வந்து மார்க் பண்ணிக்கோங்க. பட்டியிலேயே 3 டாட் வரணும், ரெண்டாவது டாட் கிட்ட நாலாவது, அப்புறம் கொக்கி வந்து ஸ்டார்ட் பண்ணுற இடத்துல ஒரு டாட் பிடிச்சிருங்க. மொத்தம் 5 டாட் பிடிச்சிங்க அப்படின்னா தான் ப்ளவுஸ் வந்து வேர் பண்ணும்போது அந்த ஃபிட்டிங் கரெக்டாக இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து ஃப்ரண்ட்டு லென்த்து கம்மியாக இருக்கிறவங்களுக்கு 4 டாட் பிடிச்சிங்கன்னா போதுமானதாக இருக்கும். இப்போது நான் ஒவ்வொரு டாட்டாக பொறுமையாக நிறுத்தி ஸ்டிச் பண்ணி விட்டுறேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஹூக் டாட்டும் தைச்சி விட்டுக்கலாம். பொறுமையாக நீங்கள் வந்து ஒரு வீடியோ பார்க்குறீங்க, அதில் இருக்க மெத்தட் உங்களுக்கு ஈஸியாக இருக்குன்னா அதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். அப்போது உங்களுக்கும் அந்த மெத்தட் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக தைக்கிறதுக்கு பழகிடுவீங்க. பாருங்கள், இப்போ நம்ம we dot வந்து ஸ்டிச் பண்ணிட்டோம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம ஹூக் டாட் வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். கிளாத்தை ரெண்டாக ஃபோல்டு பண்ணிவிட்டு அப்படியே நான் ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு தைச்சி விடுறேன். அதுக்கப்புறம் அப்படியே நம்ம உள்பக்கமாக மடித்து ஒரு தையல் போட்டுக்கலாம். ஒரு ஃபோல்டு பண்ணி அப்படியே நான் திருப்பி மடிச்சுக்கிறேன். ஹூக் டாட் we dot தைச்சதுக்கப்புறமும் நீங்கள் வந்து ஹைட்டு கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. ஈவனாக இருக்கா, ரெண்டு சைட்லேயும் அந்த ஹைட்டு ஈவனாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து பட்டி ஜாயின் பண்ணும்போதும் பட்டி தைக்கும்போதும் ப்ளவுஸோட டாட் பிடிக்கும்போது எப்போவுமே நீங்கள் வந்து சோம்பேறித்தனப்படாமல் ஒவ்வொரு முறையும் அளவுகளை செக் பண்ணிக்கிட்டிங்கன்னா நீங்கள் கரெக்ஷன் பண்ணி தைக்க வேண்டிய வேலை இருக்காது. கரெக்ஷன் பண்ணி கரெக்ஷன் பண்ணி தைக்காமல் ஒரே மாதிரி தைச்சோன்னாலே நமக்கு ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும். இப்போ வந்து நான் பேக் போர்ஷன் போட்டு அதுக்கு மேலே ஃப்ரண்ட் எடுத்து வச்சுருக்கேன். ஷோல்டர் ஜாயின் பண்ணும்போது நெக்கு சைட்லேருந்து ஹாம்ஹோல் சைடுக்கு போகிற மாதிரி தேய்ங்க. நெக்கு சைடில் வந்து தைக்க ஆரம்பித்து ஆம்ஹோல் சைடில் ஃபினிஷ் பண்ணுங்கள். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நெக்கு சைடில் நீங்கள் ஈவனாக கரெக்டாக ஃப்ரண்ட்டு பேக்கே ஒன்றா வச்சு தைச்சிட்டு ஆம்ஹோல் சைடில் திருப்பும்போது அந்த ஆம்ஹோல் சைடில் எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை நம்ம லைட்டாக ட்ரிம் பண்ணி எடுத்துக்கலாம். அதுவே நீங்கள் ஆம்ஹோல் சைட்லேருந்து ஸ்டிச் பண்ணி வரும்போது இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்கதை நீங்கள் ஃப்ரண்ட்டில் கட் பண்ணிங்கன்னா கழுத்து வந்து இன்னும் அகலமாகிடும். ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன், எப்போயுமே நெக்கு சைட்லேருந்து ரெண்டு கிளாத்தையும் ஒன்றா வச்சு ஜாயின் பண்ணி ஆம்ஹோல் சைடில் ஃபினிஷ் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் ஆம்ஹோல் கிட்டே இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இருக்கிறத லைட்டாக ட்ரிம் பண்ணி எடுத்துக்கோங்க.
இப்போது நம்ம வந்து ஷோல்டரும் ஜாயின் பண்ணிட்டோம். அடுத்ததாக நம்ம வந்து ஸ்லீவ் ஜாயின் பண்ண போகிறோம். ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறதுக்கு நம்ம வந்து ஏற்கனவே கிளாத் வந்து மடித்து தைச்சி வச்சுருக்கோம். நான் இப்போ எக்ஸஸாக இருக்கிறதெல்லாம் ட்ரிம் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸ்லீவோட சென்ட்ரும் ஷோல்டரோட சென்ட்ரும் ஈவனாக வரணும். கிராஸ் பீஸை நீங்கள் பிகினராக இருக்கும்போது இது மாதிரி தைச்சிட்டு அப்புறமா ஸ்லீவ் அட்டாச் பண்ணுங்கள். அது இன்னும் உங்களுக்கு அந்த ஃபினிஷிங் கொடுக்கும், தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ நான் வந்து இப்போ கிராஸ் பீஸ் வந்து ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு கேப் வர மாதிரி கிராஸ் பீஸ் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். 1/4 இன்ச் அப்படின்ற போது கரெக்டாக அந்த கைடு அளவு மட்டும் கேப் வர மாதிரி ஸ்டிச் பண்ணுங்கள். கிராஸ் பீஸ் கூட லைட்டாக இழுத்து தைக்கலாங்க. ஆனால் ப்ளவுஸோட கழுத்து பீஸை இழுத்துறாதீங்க, கழுத்து வந்து லூஸ் விழ ஆரம்பிச்சிரும். கிராஸ் பீஸ் வந்து ஃபஸ்ட்டு ஒரு தையல் போட்டுட்டேன். அதுக்கப்புறமா நம்ம வந்து அதை அப்படியே உள் பக்கமாக திருப்பி நம்ம தையல் போடணும். அதுக்கு முன்னாடி கரெக்டாக அந்த கழுத்துகளோட வளைவு பகுதியில் மட்டும் நான் சின்ன சின்னதாக சிசர் கட் கொடுத்துக்கிறேன். எப்போவுமே ரவுண்ட் நெக்கு வளைவாக இருக்க நெக்கெல்லாம் தைக்கும்போது அந்த வளைவுகளில் கம்பல்சரி ஒரு சிசர் கட் போட்டுருங்க. இப்போ நம்ம உள் பக்கமாக அப்படியே ஒரு ஃபோல்டு பண்ணி ரெண்டாவதாக ஒரு ஃபோல்ட் பண்ணி அது மேலே ஸ்டிச் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணோம் இல்லையா, அது மேலே அந்த கிளாத்தை வச்சு கரெக்டாக தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்பி மடித்து தைக்கிறதுனாலும் தைச்சிக்கலாங்க. ஹெம் பண்ணுறீங்க அப்படின்னா சென்டராக தையல் போடுங்க. இல்லை டபுள் தையல் போட போகிறீங்க அப்படின்னாலும் டபுள் தையல் போட்டுக்கோங்க. இப்போ எல்லாருமே டபுள் தையல் போட்டு தான் ப்ளவுஸ் வந்து வேர் பண்ணுறாங்க. கழுத்துக்கிட்ட டபுள் தையல் வர மாதிரி. யாரோ ஒருத்தர் தான் ஹெம்மிங் கேட்குறாங்க. ஹெம்மிங் கேட்குறவங்களுக்கு ஹெம்மிங் பண்ணி கொடுத்துருங்க. இல்லைன்னா இந்த மாதிரி டபுள் தையல் போட்டு ஸ்டிச் பண்ணிட்டீங்கன்னா அந்த ஃபினிஷிங்கும் பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்குங்க. இந்த வீடியோ ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த மாதிரி நிறைய டெய்லரிங் வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது. Cross cutting blouse, நேர் கட்டிங் ப்ளவுஸு, கிளாத் பத்தாத ப்ளவுஸில் கூட எப்படி கரெக்டாக கிளாத் போட்டு வெட்டுறது அப்படின்னு எல்லா மெத்தடும் சொல்லி கொடுத்துருக்கோம். நிறைய டெய்லரிங் டிப்ஸ் எல்லாம் நம்ம வீடியோஸில் இருக்குங்க. தேவைப்படுறவங்க மறக்காமல் பாருங்கள். ப்ளவுஸ் போட்டு பேட்டர்ன் கூட போட்டு சேல் பண்ணிகிட்ருக்கோம். தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இப்போ நம்ம கழுத்து பகுதியை ஃபினிஷ் பண்ணிட்டோம். அடுத்ததாக நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஸ்லீவோட சென்ட்ரும் ஷோல்டரோட சென்ட்ரும் ஒன்றா வர மாதிரி ஃபஸ்ட்டு வச்சு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து தைக்க ஆரம்பிக்கலாம். ஆனால் நம்மளோட ப்ளவுஸ் கட்டிங் படி நீங்கள் கட்டிங் போட்டிங்க அப்படின்னா நீங்கள் ஸ்ட்ரைட்டாகவே ப்ளவுஸ் கிளாத் மேலே வச்சு அப்படியே தைக்கலாங்க. ஏற்ற இறக்கம் எதுவுமே வராது. ஈஸியான மெத்தடில் தான் நிறைய ப்ளவுஸ் கட்டிங் சொல்லி கொடுத்துருக்கோம். பிரின்சஸ் கட் ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணுறதுன்னு சொல்லி கொடுத்துருக்குறேன். கிராஸ் கட் ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணலான்னு சொல்லி கொடுத்துருக்கோம். நீங்கள் வந்து 28 சைஸ்லேருந்து 46 சைஸ் வரைக்கும் ஒவ்வொரு ப்ளவுஸுக்கும் தனித்தனியாக கூட நம்ம சேனலில் ப்ளவுஸ் கட்டிங் இருக்குங்க. அளவுகளும் இருக்குது. ப்ளவுஸு எந்த சைஸ் ப்ளவுஸுக்கு எவ்வளோ கழுத்து அகலம் கொடுக்கலாம், எவ்வளோ ஷோல்டர் அகலம் வைக்கலாம், அதெல்லாம் எப்படி நீங்களே கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிற மெத்தட் கூட ஃபார்முலா படி சொல்லி கொடுத்துருக்கோங்க.
ஸோ நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஈஸியாக டெய்லரிங் கற்றுக்கிறதுக்கு நம்ம சேனலில் இருக்க வீடியோஸ் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்குங்க. இப்போது ஸ்லீவ் வந்து ரெண்டாவதாக தையல் போட்டுட்ருக்கேன். ஏற்கனவே ஜாயின் பண்ணிட்டோம். இப்போ அது மேலேயே இன்னொரு தையல் போட்டுக்கிறேன். அவ்வளோதான், நம்ம வந்து ப்ளவுஸை வந்து ஸ்டிச் பண்ணி முடிக்க போகிறோம். அளவு ப்ளவுஸில் எந்த அளவு இடுப்பு சுற்றளவு இருக்கோ அதை அப்படியே நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாங்க. ஹூக் பட்டி சைடில் ஹூக் பட்டியோட அளவு, வீப்பட்டி சைடில் வீப்பட்டி சைஸோட அளவு, அப்புறம் பேக் சைடில் கிளாத்தை ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு இடுப்பு சுற்றளவு எவ்வளோ இருக்கோ அதே அளவை அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே கையிலேருந்து உடம்பு பகுதியை ஜாயின் பண்ணிக்க போகிறோம். நம்ம ஜாயின் பண்ணால் கூட இடுப்பு பகுதியிலையும் சரி கையிலையும் சரி ஏற்ற இறக்கம் வரக்கூடாது. அதே மாதிரி ஆம்கோல் கிட்ட அந்த ப்ளஸ் சிம்பிள் கரெக்டாக வரணும். அப்போ தான் நம்ம போட்டிருக்க தையல் வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்னு அர்த்தங்க. ஃபினிஷிங்கும் பக்காவாக இருக்கும். இப்போது நம்ம மார்க் பண்ண அந்த பகுதியை கரெக்டாக எடுத்து வச்சுட்டு இடுப்புலேருந்து அப்படியே நான் மேல் நோக்கி தைச்சி விடுறோம். ஒரு இன்ச்சு 1.5 இன்ச் அளவுக்கு தைச்சிட்டு நீடில் அப்படியே நிறுத்திக்கோங்க. நிறுத்திட்டு அப்படியே ஸ்லீவ் எடுத்துக்கோங்க. ஸ்லீவை ரெண்டாக ஃபோல்டு பண்ணிவிட்டு அளவு ப்ளவுஸில் எந்த அளவு ஸ்லீவோட சுற்றளவு இருக்கோ அதை மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம கீழேருந்து அப்படியே தைச்சிட்டு இருந்தோம் இல்லையா, அதை அப்படியே மேல் நோக்கி ஸ்லீவ் வரைக்கும் கரெக்டாக கொண்டு வரணும். ஆம்கோல் கிட்ட கரெக்டாக அந்த ப்ளஸ் சிம்பிள் வர மாதிரி நிறுத்தி தைச்சிக்கோங்க. ஒரு 4-5 ப்ளவுஸ் இந்த மெத்தடில் தைக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ஸ்பீடாக கரெக்டாக தைக்க ஆரம்பிச்சிடுவீங்க. டெய்லரிங்கில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் உங்களுக்கான வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுறேங்க. இப்போது அதே மாதிரி ஆப்போசிட் சைட்லேயும் நம்ம வந்து இடுப்பு பகுதி ரெண்டையும் ஒன்றா வச்சுக்கிறோம். ஃப்ரண்ட்டும் பேக்கும் ஒன்றா வச்சு தையல் போட்டுட்டு அதுலேருந்து அப்படியே நேராக மேல் நோக்கி கொண்டு வரோம். ஸ்லீவோட அளவு ஒரு கை நம்ம ஏற்கனவே ஜாயின் பண்ணிட்டோம். அந்த அளவை அப்படியே இதில் மார்க் பண்ணிவிட்டு ஃபினிஷ் பண்ணிடலாம். தொடர்ந்து 3 தையல் போட்டு விட்டுக்கலாங்க. இப்போது லாஸ்ட்டாக நம்மளோட ப்ளவுஸ் வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணி முடிக்க போகிறோம். ஃபினிஷ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிவிடுங்க. இதே மெத்தடில் நீங்களும் ஸ்டிச் பண்ணி பாருங்கள். நீங்கள் எப்பவும் தைக்கிறத விட ஸ்பீடாகவும் தைப்பீங்க, அதே சமயம் ஃபினிஷிங்காகவும் தைப்பீங்க. ரொம்ப ஈஸியான மெத்தடில் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். தொடர்ந்து பாருங்கள். நன்றி.